பொறிக்கிறது நம்ம அங்க உட்காந்துருக்க இந்த சால மீன் வெறியன்ட்ட கொண்டு போனா அன்னைக்கு கொடுத்தோமே. எப்பா அதுல சகனாக்கு ரெண்டு பீஸ் என்ன காலி பண்ணிடுவானே. இன்னைக்கு நம்ம சாப்பிடணும் எப்படி இந்த அவ்வளோ சால மீனையும். என்ன பண்ணலாம், ஏதாவது பிளான் பண்ணுவோம். உப்புல போட்டு விரவிடுவோம். எப்பா
மீனம்மா மீனம்மா சால மீனம்மா.
எப்பா
வாவ்!
எப்பா கொஞ்சம் மசாலா மிக்ஸ் பண்ணும்போது உப்பு கொஞ்சம் கூடிட்டு ஏன் நாக்குக்கு தான் அப்படி தெரியுதா இல்ல உங்க நாக்குக்கு எப்படி தெரியுதுன்னு கொஞ்சம் பாருங்களேன்.
என்ன இப்படி உப்பள்ளி தட்டிருக்க?
ரொம்ப உப்பா தெரியுதப்பா.
ஐயோ, உன்னைய நம்பி வாயெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன்ல. தூக்கி குப்பையில போடல,
அவ்வளோத்தையும் தூக்கி தூரவாப்பா போட வேண்டாமா உங்களுக்கு?
போடல. வேண்டாமா, நல்லா இருப்பா, எடுத்து போ.
அப்படியா?
சகனா தண்ணி கொண்டு வரல. பார்த்தேன். மீனம்மா மீனம்மா சால மீன்
Few minutes later.
எப்படி தான் சாப்பிடுதாளோ ஐயா. எப்பல எப்படி அந்த மீனை திங்க?
வேற என்னப்பா பண்ண சொல்றீங்க? காசு கொடுத்து வாங்கியிருக்கோம், தூரவா போட முடியும்? நான் தானே சாப்பிடணும். சாப்பிடுதான், உப்பாதான் இருக்கு. என்ன பண்ண, கஷ்டப்பட்டு தான் சாப்பிடுதேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.